ஊக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையாலும் நான் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சூடு உரைக்காதீங்கிறார். உடைத்தம் உடையார் உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலராம். அப்படி எல்லாம் சூளுரை செஞ்சுட்டு போனீங்கன்னா இடையிலே முறிஞ்சு போயிடும். என்கிட்ட வலிமை இருக்குது, நான் எல்லாத்தையும் செஞ்சு விடுவேன், என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பொருள் இருக்குது, என்கிட்ட படைபலம் இருக்குது அப்படின்னு சொல்லி செஞ்சோம்னா ஏதாவது ஒன்று சறுக்கிடும் அப்படின்னு. அதுதான் இன்னொரு குறள் சொல்லுவார். வினை வலிமை, தன் வலிமை, மாற்றான் வலிமை, துணை வலிமை, இது நான்கும் வேணுங்க. இது நான்கு இருந்தால் தான் சரியாக என்ன பண்ண முடியும், ஒரு செயலை செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். வினை வலிமை, என்ன வேலை செய்ய போகிறோம், எந்த வினை செய்ய போகிறோம், அதுக்கு உண்டான வலிமை நம்மகிட்ட இருக்குதா, அதாவது அந்த வினை வலிமை எப்படி நம்மகிட்ட, அந்த செய்யக்கூடிய செயலோட வலிமை எப்படி நம்மகிட்ட இருக்குது, அதான் வினை வலிமை. தன் வலிமை, இந்த வேலை செய்யறதுக்கு நம்ம தகுதியானவங்களா அப்படின்னு பார்க்கணும், அதான் தன் வலிமை. மாற்றான வலிமை, அவனோட வலிமை தெரிஞ்சுக்கணும், எதிரியோட வலிமை தெரிஞ்சுக்கணும், அதான் மாற்றான வலிமை. அதை எல்லாத்தையும் விட துணை வலிமை தெரிஞ்சுக்கணும். இங்கே கூட இருக்கிறோம் குழி பறிக்கிறோன்னா அது தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய வலிமை நம்ம நல்லா தெரியும், எதிரியோடைய வலிமையும் தெரிஞ்சிக்க முடியும், வினையோடைய வலிமையும் தெரிஞ்சிக்க முடியும், துணை வலிமை தெரிஞ்சிக்கவே முடியாது. அது தெரிஞ்சிக்காத தான் நிறையா இடத்துல தோற்று போயிருக்காங்க எல்லாருமே. எப்பயுமே அவன் குழி தோண்டிடுவான். வினை வலிமை, தன் வலிமை, மாற்றான் வலிமை, துணை வலிமை, இந்த நான்கு இருந்து செஞ்சாதான் என்ன ஆகுதுங்க, ஒரு செயலில் வெற்றி பெற முடியும். அதை தான் இங்கேயும் சொல்றாரு, உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். ஏதோ ஒரு வீரத்தில் போயிட்டு நான் அந்த வேலையை செஞ்சிருந்தேன், அந்த வேலையை செஞ்சிருந்து போனோம்னா அந்த வேலையை செய்ய முடியாத, இடையில தோற்று போயிடுவோம். இதுதான் வழியறிதல் சொல்கிறார். அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு அதிகாரம் தான், ஒரு ரெண்டு குறள். அடுத்து கொடுங்கோன்மைன்னு ஒரு அதிகாரம். செங்கோன்மைக்கு அடுத்து கொடுங்கோன்மை. செங்கோன்மை அப்படின்னா என்ன? செங்கோல். இந்த செங்கோல்மை, செங்கோல் அப்படிங்கிறது எங்கிருந்து வந்ததுன்னா, ஆடு மாடு முல்லை நிலத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த கோல் தான் என்ன மாறிடுச்சு, கோல் வந்து கோவலனை மாறுது. அதாவது கோல் வந்து கோவலன், அப்புறம் வந்து கோவாக மாறுனது, இப்படி தான் மாறி அரசனாக மாறுது. காவலன், கோல், காவலன், கோவலன், கோ, அப்புறம் கோன், அப்புறம் கான். எப்படி மாறுது பார்த்தீங்களா தமிழ் சொல்ல? இதெல்லாம் யாராவது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே கேள்விப்படும்போது எனக்கு அவ்வளோ வியப்பாக இருந்தது. அதனால தான் நான் வந்து திருக்குறள் படிக்கிறது, தமிழ் படிக்கிறது அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நல்லா பாருங்களேன், முல்லை நிலத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, கோல் பிடித்து ஆடு மாடு மேய்க்கிறாங்க. எது கோல் பிடித்து ஆடு மாடு மேய்க்கிறாங்க? அந்த ஆடு மாடுகளை ஆணையரை கூட்டங்களை ஒழுங்குபடுத்துகிறாங்க. அதுபோல் அரசன் என்ன பண்ணுறான், அரசனுக்கு பேர் கோன் பேர். அவன் வந்து அந்த செங்கோலை வச்சுக்கிட்டு மக்களை ஒழுங்குபடுத்துகிறான். அந்த கோ தான் என்ன மாறுது, அந்த கோல் தான் காவலனாக மாறுது, காவலன் தான் கோவலனாக மாறுனது, கோவலன் தான் கோவா மாறுனது, கோ தான் கோணாக மாறுனது, கோன் தான் வடநாட்டில் காணாமல் ஆயிடுச்சு. ஷாருக் கான், சல்மான் கான். கான்னா அரசன் என்று பொருள். கான்னா அரசன். என்னமோ அவனுங்க சொல்ல கண்டுபிடிச்ச மாதிரி பேசிக்கிறானுங்க. கான்னா கபால் கான், கபர் கான், அமீர் கான், ஷாருக் கான். டேய் எங்கே கான்றா அது, எங்கள் கோன் தான் நீங்கள் கானு நம்ம சொல்லணும் அவங்கள்ட்ட. அதெல்லாம் தெரிய மாட்டுது. ஹிந்தின்னா அப்படி நம்ம ஆண் வாயை பார்க்குறோம், அதெல்லாம் ஒரு மொழியே இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களா? சரிங்களா? அப்படி தான் அந்த சொல் போனது. செங்கோன்மை அப்படின்னா கோல் பிடிச்சு ஆட்சி செய்கிறது பேர் செங்கோன்மை. கொடுங்கோன்மைனா நெறி தவறி ஆட்சி செய்கிறது பேர் கொடுங்கோன்மை. கோடு நின்றான் இடு என்றது போலும் வேலோடு கோலோடு நின்றான் இரவுங்கிறார். அதாவது வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவுங்கிறார். இரவு நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, வழிப்பறி செய்கிறவங்க வேல் கம்போடு நின்றுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு போக முடியுமா, வழிப்பறி பறிக்கிறவன். அதுபோல் அரசன் என்ன பண்ணக்கூடாதான், கோலை வச்சுக்கிட்டு அவன் வேலை வச்சுக்கிட்டு கொடுங்கன்னா இவன் கோலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், வரி கொடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்லி வரி போடுறாரு. எவ்வளோ நுட்பமாக சொல்கிறாரு பாருங்க. வேலோடு நின்றான் இடு என்றது போலவும், இரவு நேரத்தில் வழிப்பறி செய்கிறவன் போட்டு போம்மா, எல்லாம் கழுத்தாத்துறாம்மா. அப்போ இருக்கிற நகையெல்லாம் கழட்டி போட்டு பணத்தெல்லாம் போட்டு வெளியே வந்துடுவாங்க. அதுபோல் கோலோடு நின்றான் இரவு. எப்படி ஒரே இரவுல நம்ம பண மதிப்பீடு பண்ணி நிற்க வச்சாங்க, அதுதான் கோலோடு நின்றான் இரவு. அப்போ அரசன் என்ன பண்ணுறான், வரியை போட்டு சுமத்துறான், தலைமையில அதிகமாக சுமை ஏற்றுறான். அவனுக்கு இவனுக்கு வேறுபாடே இல்லை. வழிப்பறி பறிக்கிறவன் வேலோட நிற்பான், வரியை போட்டு பறிக்கிறவன் கோலோடு நிற்பான். அவ்வளோதான், வேல் கோல். அதான் கொடுங்கோன்மைங்கிறாரு. நல்லா பாருங்களா, கொடுவா வால் தான் நேராக இருக்கும், கொடுவாள்னா வளைஞ்சிருக்கும். செங்கோல் நேராக இருக்கும், கொடுங்கோல்னா வளைஞ்சிருக்கும். அப்போ அதான் கொடுங்கோன்மைனா பொருள். வளைந்திருக்கிறதுக்கு மேலே கொடு அப்படின்னா வளைதல் அப்படின்ற பொருள், அதான் கொடுங்கோன்மை. நெறி தவறி ஆட்சி செய்கிறதுக்கு பேர் கொடுங்கோன்மைங்கிறாரு. அடுத்தது இறுதியாக ஒரு அதிகாரத்தில் இரவச்சம்னு ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தில் இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான்பார். இதுக்கு எல்லா பொருளும் ஒவ்வொருத்தருக்கும் நிறையா பேர் எல்லா ஒரே பொருளும் சொல்கிறாங்க. இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான், 1062வது குறள் இரவச்சம்ங்கிற அதிகாரத்தில் சொல்கிறாரு. ரெண்டாவது குறள் அது. இறந்து உயிர் வாழ்தல் வேண்டினா பிச்சை எடுத்து உயிர் வாழக்கூடிய நிலை வந்தால் இந்த உலகத்தை இயற்றிய இறைவன் வந்து பறந்து அழிஞ்சு போயிடு அப்படின்னு சொல்கிறாருன்னு பொருள் சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி இவர் படிக்கிறது பெருஞ்சித்திரனாரை படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதுதான் பொருள் நினச்சி நம்மளும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பொருள் அது அல்ல.
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே பொருளும் சொல்கிறாங்க, இதே பொருளும் சொல்கிறாங்க. பிச்சை எடுத்து ஒருத்தன் வாழக்கூடிய நிலை வந்தால் அவனை படைச்ச அந்த இறைவன் வந்து அவனே அழிஞ்சு போட்டுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க நிறைய பொருள். ஆனால் இவர் அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த பொருள் முழுக்க அரசனுடைய எப்படி அரசன் இருக்கணும், அவன் எப்படி அவனுடைய வாழ்க்கை இருக்கணும், எப்படி அவனுடைய நட்பு இருக்கணும், எப்படி அவனோட ஒற்றர் இருக்கணும், எப்படி அவனோட அரசு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இந்த இரவச்சத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இவன் வந்து மாற்று அரசன்ட்ட தோற்று போயிடுறான். தோற்று போயிட்டு உன்னை வாழ்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு உழவு தொழில் செஞ்சு பொழைச்சிக்க, ஏதாவது ஒரு வேற ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் இங்கே உலகு இயற்றியான்னா இறைவனை சொல்லவே இல்லை, உலகு இயற்றியான்னா அரசனை சொல்கிறாங்க. எல்லாருமே விளக்கம் என்ன சொல்கிறாங்க, அது இறைவன் தான், அது கடவுள் தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் என்ன சொல்கிறாரு, உலகு இயற்றியான்னா அரசனை சொல்கிறாரு. ஏன்னா இது முழுக்க யாரை பற்றி சொல்லுது? இந்த பொருள் முழுக்க அரசனையும் மனிதனையும் பற்றி சொல்லுது. இங்கே எங்கே வந்து உங்கள் இறைவனை சொல்கிறாங்க? எப்படி மற்றவங்களாம் பொருள் புரிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், மற்றவங்களாம் பொருள் எப்படி எழுதிட்டு போயிருக்காங்க. அப்போ இவர் எழுதின பொருள் தானே அதுக்கு நேர்பட இருக்குது நம்மளுக்கு. அப்போ இந்த பொருள் தான் சரியாக இருக்க முடியும். இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான். உலகு இயற்றியான்னா இறைவன், அப்படின்னா அரசன். இறைமாட்சி நம்ம யாரை சொல்ல வந்தோம்? பொருள் அதிகாரத்தில் முதல்ல பொருள் பாலில் முதல் அதிகாரம் இறைமாட்சி. அதில் யாரை பற்றி முதல்ல சொல்ல வந்தோம்? நம்ம அரசனை பற்றி சொன்னோம். அப்போ இறைமாட்சின்னா அரசனுடைய ஆட்சி, அவனுடைய அமைப்பு, அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இறைமாட்சி. அப்போ இறைவன்னா அரசன் தான் சொன்னாங்க. அவன் தானே உலகை ஈற்றக்கூடியவன், அவன் தானே உலகை ஆளக்கூடியவன். அப்போ இறைவன்னா யார்? அரசன். அப்போ உலகை ஈற்றியான் கெட்டு போனோம்னா யாரை சொல்கிறாரு? அரசனை சொல்கிறாரு. அவனை கெட்டு போகணும்னு சொல்லல, கெட்டு போயிட்ட, அதாவது தோத்துட்ட, உன்னுடைய நிலம் இல்லை, உன்னுடைய படைபலன் இல்லை, உன்னுடைய மக்கள் யாரும் உன்கிட்ட இல்லை, நீ மட்டும் தனியாக இருக்கிற, இல்லை உன்னுடைய குடும்பம் இருக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு உழவு தொழில், ஏதோ ஒரு தொழில் செஞ்சு நீ உயிர் வாழ்ந்துக்கங்கிறான். பிச்சை எடுத்து வாழக்கூடிய நிலை வந்ததுன்னா உலக இயற்றியான்னா யார்? அந்த அரசன் ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்க. அதான் பறந்து இறந்து உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலக இயற்றியான். இதுதான் பொருள். உடனே நம்ம பிச்சை எடுத்து வாழக்கூடிய நிலை வந்தா அந்த உலக இயற்றிய இறைவனே வந்து அழிஞ்சு போயிட்டோம், தெரு தெருவா இருந்து அவனே பிச்சை எடுத்து அழிஞ்சு போட்டோன்னு சொல்கிற மாதிரி நேற்று வரைக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த பொருளோட பொருளை வேறு. அப்படி தான் அவர் சொல்லி முடிக்கிறார். சரிங்க, அடுத்தது இறுதியாக இதோட முடிஞ்சுது. எல்லா குறளையும் சொல்லலை, குறிப்பாக ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்து நம்மளுக்கு என்னென்ன சொல்ல வராரு அப்படின்ட்டு சும்மா ஒரு கடலில் ஒரு துளி போல் சொல்லியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சது, நான் படித்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டது. இதெல்லாம் சொல்லணுன்னு ஆர்வமாக இருந்தேன், உங்கள்கிட்ட சொல்ல தோணுது சொல்லியாச்சு. அப்புறம் எப்படி மெக்காலேன்னு ஒருத்தர் எப்படி நூல்களை எந்தெந்த நூல்களை எப்படி படிக்கணும்? ஒரு சில நூல்களை என்ன பண்ண முடியுமா? சுவாசிக்க முடியுங்கிறார். ஒரு சில நூல்களை மென்று தின்க முடியுங்கிறார். மென்று தின்ன முடியும். ஒரு சில நூல்களை விழுங்க முடியும். ஒரு சில நூல்களை தான் என்ன பண்ண முடியுமா? மென்று, அதாவது சுவாசித்தல் செய்து, அப்புறம் மென்று தின்று, அப்புறம் அதை உள்ளே விழுங்கி, அப்புறம் உள்ளே போய் அது சீரணமாகி நரம்போடு குருதியோடு எலும்போடு எலும்புக்குள்ள இருக்கிற சதையோடு இப்படி பிணைஞ்சிருக்கக்கூடியது ஒரு சில நூல்கள் தான். அதில் முதன்மையான நூல் எதுன்னு பெருஞ்சித்திரனார் சொல்ல வர்றாருன்னா திருக்குறள் தான். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு சில நூல்களை படித்தோம்னா ஒரு முறை படித்தா அதுக்கப்புறம் படிக்க முடியாது, அதுக்கப்புறம் படிக்க தோணாது. இது போதும், இதுக்கப்புறம் இதில் எதுவுமே ஒரு சொல்ல வரல, இதுக்கப்புறம் இதில் எதுவும் புரிஞ்சுக்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணும். இன்னும் ஒரு சில நூல்களை என்ன பண்ண முடியும்? சொன்ன மாதிரி ஒரு சில நூல்களை சுவாசிக்க முடியும்னா சும்மா படிக்க முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே பொருள் இருக்காது. நீங்கள் நூல்கள்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே அறிவார்ந்த நூல்கள் நினைக்காதீங்க. சில கழிச்சடை நூல்களும் இருக்கும், ஆனால் எழுதுனாலும் கழிச்சடையாக இருப்பான். அதெல்லாம் படிக்கக்கூடாது. நூல்களை ஆராய்ந்து படிக்கணும். யார் எழுதுனாங்க, இந்த உரையாசிரியர் எழுதியிருக்காருன்னா அதை தான் படிக்கணும். கண்ட நூல்களை வாங்கி படித்தோம்னா கண்டதே தின்னா குண்டனாகிற மாதிரி கண்டதே படித்தா பண்டிதனாலும் சும்மா அதெல்லாம் கண்டதில் படித்தா நான் தான் கேட்குறேன். ஆனந்தவன் படிக்கிறீங்க, குமுதம் படிக்கிறீங்க, கற்கண்டு பாக்கியா எல்லாம் படிக்கிறான். அறிவு சுடராக இருக்கிறானா? அறிவு சுடராக மாற முடியாது. ஒரு சின்ன ஒளிக்கீற்றா கூட மாற முடியாது. அப்புறம் எங்கே அறிவு சுடராக மாறுறது? மாறுறது. அப்போ ஒரு சில நூல்களை சுவாசிக்கிறது தகுந்த மாதிரி அவ்வளோதான். ஒரு சில நூல்களை அப்படியே மென்று அசை போடலாம். சரி, நல்லா தான் இருக்குது, இப்படி சொல்லியிருக்காரு, அடுத்து பொருளாக இருக்குது அப்படின்னா மென்று அசை போட்டு அதை என்ன முடியும்? சுவைக்க முடியும். நம்ம ருசிக்கிறது தான் நம்ம சொல்லுவோம். ருசிக்கிறது தமிழ் சொல் இல்லை, ஏன்னா அவங்க சுவைன்னு சொல்லவே மாட்டாரான் எங்கேயுமே. டேஸ்ட்டுங்கம்மா, அது வேறு. சுவைக்க முடியும். ஒரு சில நூல்களை சுவாசித்து அப்புறம் மென்று தின்னு, சரி இது விழுங்கலாம், இல்லைன்னா தொண்டையில் கக்கிடலாம், அதுக்கு மேலே அதை விழுங்க முடியாதுன்னா அப்படியே நிறுத்திக்கலாம். அப்புறம் ஒரு சில நூல்களை விழுங்க முடியும். விழுங்கிட்டா என்ன பண்ண முடியும்? நல்லா தெரிஞ்சுக்கங்க, விழுங்கினதை வாந்தி எடுக்க முடியும். எப்படிங்க? ஒரு சில உள்ள விழுங்குனா ஒவ்வாமையே வாந்தி வெளியே வந்துடும். அப்படி ஒரு சில நூல்கள் விழுங்க தான் முடியாது. அதுக்கு மேலே வந்து ரத்தத்தில் குருதியில் கலக்க முடியாது. கலந்தால் நஞ்சேறி போயிடும். நஞ்சேறி போதா இல்லையா அது ஒவ்வாமையே ஆகிடும், அவ்வளோதான். ஆனால் ஒரு சில நூல்கள் விழுங்கினதுக்கப்புறம் சீரணமாயிடுது. சீரணம் ஆகணும், தன்மையப்பட்டு தன்மயமாதல் ஏற்பட்டு குருதியில் கலந்து நரம்புல ஓடி எலும்புல கலந்து எலும்பு உள்ள எலும்பு மஜ்ஜைங்கிற எலும்பு சதைக்குள்ளே கலந்து எலும்புல சதைக்குள்ளே கலந்தால் அவ்வளோதான், அது இறுதி, நரம்பெல்லாம் ஓடி போச்சு. அப்படி திருக்குறள் போன்ற சில நூல்களை மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி திருக்குறள் நீங்கள் எந்த நாளில் எடுத்து படித்தாலும் எப்போ எடுத்து படித்தாலும் அவ்வளோ பொருள் தரும் நம்மளுக்கு.
வேறு எந்த நூல்களோடையும் நீங்கள் திருக்குறள் ஒன்றே கூட நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம். தெளிவாக நீங்கள், நான் சொல்கிறேன், இந்த 1330 குறளும் படித்து நம்ம விளக்கம் தெரிஞ்சிட்டோம்னா என்ன ஆகும்னு கேட்கலாம். நீங்கள் 1330 திருக்குறளும் படித்து நல்ல விளக்க உரையோடு யார் சொல்லிருக்காரோ பெருஞ்சித்திரனார் நூல்கள் மட்டும் நான் பரிந்துரைப்பேன். அது ஒன்றே ஏற்புடைய நூல் எனக்கு தெரிஞ்சு. அவருடைய உரை மட்டும் தான் ஏற்புடையது. மீதி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய விருப்பத்தை சொல்கிறாங்க ஒழிய பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் திருவள்ளுவர் என்ன சொன்னாலும் சொல்கிறார். வேறு எல்லாருமே அவங்கவுங்க கட்டுக்கதையும் அவங்கவுங்களுடைய பட்டறிவையும் படாத அறிவையும் பொது அறிவாக இங்கே சொல்லிட்டு போயிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் அவர் காலத்தில் இப்படி சொல்லியிருக்காருன்னா இதுதான் சரி, இப்படி தான் அவர் சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் சொன்னாருன்னு சொல்கிறாரு. மற்றதெல்லாம் நாங்கள் சொன்னோம் நீங்கள் ஏற்றுக்குங்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காருன்னு பொதுத்தன்மையோடு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது தவறுனா தவறு, சரின்னா சரி அப்படி சொல்லுது. அப்போ என்ன பண்ணணும்னா அவருடைய நூல்களை வாங்கி தெளிவாக 1330 குறளும் படித்து பொருள் விளங்கிட்டு நம்ம இருந்தோம்னா அதுக்கப்புறம் உங்களுடைய பேச்சு நடையை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பேசக்கூடிய மொழி நடையை பாருங்கள், அப்போதுக்கப்புறம் உங்களுடைய உரைநடை பாருங்கள், அதற்கப்புறம் உங்களுடைய இயல்புகளை பாருங்கள், எல்லாமே மாறி போயிருக்கும். இதெல்லாம் வேணாங்க, ஏங்க சும்மா தேர்வுக்கு வந்தவனை பிடிச்சிட்டு நோண்டிக்கிட்டு நான் வேலை இல்லையா அப்படின்னா எக்கேடோ கெட்டு போங்க. எனக்கு என்ன இவ்வளோ தான் சொல்ல முடியும். இதனோட இறுதி இவ்வளோதான். அதாவது ஒரு தமிழ் இனத்தில் பிறந்துட்டீங்க, மாந்த குலத்தில் பிறந்துட்டீங்க, அது தமிழ் இனத்தில் பிறந்துட்டீங்க, ஒரே ஒரு நூல் படிக்க ஏற்றது அப்படின்னா அது திருக்குறள் மட்டும்தான். மற்ற எல்லா நூலும் பின்னாடி தான். திருக்குறள் மாதிரி எல்லாத்தையும் சொன்ன ஒரு நூல் எந்த நூலுமே இல்லை. நீங்கள் வேணால் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்களா, எந்த நூலையுமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கருத்து எடுத்து சொல்லிவிட்டு ஒரு கருத்து எடுத்துட்டு 10,000 பக்கம் எழுதி வச்சுருப்பான். அதெல்லாம் இப்படி எல்லா அதிகாரத்தையும் சொல்ல முடியுமா? இப்படி வாழ்வியல் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? பொருட்பால்லேருந்து அறத்துலேருந்து பொருள்லேருந்து காமத்துப்பால் வரைக்கும் யாராவது சொல்ல முடியுமா? அதில் 25 அதிகாரம் அவ்வளோ அருமையான அதிகாரத்தை யாராவது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதனால் இதை வந்து என்னதுங்க, எல்லா காலத்துக்கும் ஏற்றது திருக்குறள் மட்டுமே. அதனால் என்ன பண்ணுங்க, திருக்குறளை முடிஞ்ச வரைக்கும் தெளிவர படித்து பொருள் உணர்ந்து படித்தது என்றைக்குமே மற்றவங்கள்ட்ட சொன்னாதாங்க அதனுடைய நம்ம ஆளுங்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா படித்ததை அப்படியே விட்டுருவான், அப்படியே வச்சுக்குவான். ஏன்னா படித்ததை சொல்லிட்டேன்னா அவங்க